Good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 7/2/2026, பிப்ரவரி மாதம், விசுவாவசு வருடம் தை மாதம் 24ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைக்கி சஷ்டி விரதம். திதி காலை சஷ்டி தொடர்ந்து நள்ளிரவு வரை, அதற்கு மேல் சப்தமி திதி. நட்சத்திரம் காலை சித்திரம் தொடர்ந்து நள்ளிரவு வரை, அதற்கு மேல் சுவாதி. யோகம் சித்த யோகம், அமிர்த யோகம். சூரிய உதயம் 6:35. மகர லக்னம். இருப்பு நாளிகை ஒரு நாளிகை 5 வினாடி. தேய்பிறை சஷ்டி விரதம். ஆழ்வார் திருநகரியில் ஸ்ரீ நம்மாழ்வார், நாமகிரிப்பேட்டை ஸ்ரீ கல்யாண நரசிங்க பெருமாள், காரமடை அரங்கநாதர் இத்தலங்களில் அலங்கார் திருமஞ்சன சேவை. ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரானுக்கு பால் அபிஷேகம். குப்பமேனி கீரை பசியை தூண்டும். ராகு காலம் 9 to 10:30, குளிகன் 6 to 7:30, யமகண்டம் 1:30 to 3. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை 7:30 to 8:30, மாலை 4:30 to 5:30. சந்திராஷ்டமம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். கௌரி நல்ல நேரம் காலை 10:30 to 11, மாலை 9:30 to 10:30. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை, மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, மகரத்தில் சூரியன் செவ்வாய், சுக்கிரன் இன்னைக்கு இடம் பெயர்ந்துட்டார். கும்பத்தில் புதன், சனி, சுக்கிரன், ராகு. நம்மை அவமானப்படுத்தும் போதும் எந்த நொடியிலும் வாழ்க்கையை வெறுத்தாலும் அடுத்த நொடியிலிருந்து நாம் நம் வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டும். அன்பிருந்தால் ஆகாதது ஒன்றுமில்லை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், திதி சஷ்டி. இன்றைய ராசி பலன்: மேஷம் பாசம், ரிஷபம் சாந்தம், மிதுனம் மகிழ்ச்சி, கடகம் விருச்சிகம், சிம்மம் வெற்றி, கன்னி வருத்தம், துலாம் உழைப்பு, விருச்சிகம் களிப்பு, தனுசு சிக்கல், மகரம் பாராட்டு, கும்பம் லாபம், மீனம் செலவு. சுபகோரைகள் 7 to 8. சுபகோரைகள் காலை 7 to 8, 10:30 to 1, மாலை 5 to 8, 9 to 10. நாளைய விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? நாளைய விசேஷங்கள் 8. ராமேஸ்வரம் ஸ்ரீ ராமநாத சுவாமி உற்சவம் ஆரம்பம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ பெரியாழ்வார் புறப்பாடு. சுப முகூர்த்த நாள் நாளை.
புளியங்கீரை இரத்த சோகையை குணப்படுத்தும், கண் நோயை சரியாக்கும். துன்பம் நம்மை சூழ்ந்த போதும் மேகம் கலைந்த வானமாய் தெளிவாகவே நாம் இருப்போம். மன திருப்தி கொள்ளும் இயல்பே மனிதனின் மகத்தான பலம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தியங்கும் படியாய்க் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. 7/8 சனிக்கிழமை, பிப்ரவரி மார்கழி தையில் தானே எடுக்கணும், தை தானே. பிப்ரவரி 7 சனிக்கிழமை, சஷ்டி விரதம்னு இதில் போட்டிருக்கு. நாளை சுபமுகூர்த்தம், பானு சப்தமி, பூர்வேத்தியம். இன்னைக்கு நம்ம மருத்துவ குறிப்புகளும் நம்ம என்ன எடுத்துக்கிட்டே இருக்கலாம். மருத்துவ குறிப்புகள் எதை எதை நம்ம சொல்கிறோம். மணத்தக்காளி கீரை வாய்ப்புண் வயிற்றுப்புண் குணமாக்கும் மற்றும் தேமல் சரியாகும். தேமலுக்கு வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு இது இருக்குது, அது என்னது, ஒரு ஆயின்மெண்ட்டு கூட இருக்குது, அதை போடுங்க நல்லா ஆயிடுது. மெடிக்கல் ஸ்டோரில் கேட்டால் தராங்க. கண்டங்கத்திரி இலைச்சாறை ஆலிவ் எண்ணெயில் காய்ச்சி தினமும் பூசி வர விரைவில் பித்த வெடிப்பு குணமாகும். நான் தேங்காய் எண்ணெய் தடவுனாலும் வெடிப்பு, கால் வெடிப்பு இதாகிடும். இல்லாட்டினா மருந்து விற்கிது, அதை வாங்கி போடுங்க. முன்னோர்கள் அதிக வயது வரை வாழ காரணம் மண்பானையில் சமைத்தது தான் காரணம். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டுமானால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பதையும் குறை கூறுபவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிடு. உள்ளத்தை கெடுத்தான் நொல்லைக்கண்ணன், உள்ளதையும் போயிடுச்சுடா நொல்லக்கண்ணாங்கிற மாதிரி நம்ம இருப்பதை கொண்டு வாழுவது தான் மிக மிக சிறப்பான ஒரு ஒன்று. ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறைகள் மேதினிலே இட்டார் பெரியார் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. ஆராய்ந்து பார்த்து சொல்லப்போனால் இவ்வுலகில் இரண்டு ஜாதிகளைத் தவிர வேறு எதுவுமே இல்லை. அவை யாவெனின் நீதி நெறி தவறாமல் ஏழை எளியோருக்கு ஈகை செய்வோர் உயர்குலத்தினர், அவ்வாறு ஈகை செய்யாத தாழ்ந்த குலத்தினர். நீதி நூல்களில் கூறப்பட்டிருப்பதும் இதுவே. ஜாதி இரண்டொழிய வேறு இல்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறைகளின் மீதினில் எட்டார் பெரியார் எடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில். இதெல்லாம் சின்ன வயசில் படித்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இதில் இருக்குது. இதை வாங்கி நீங்கள் படிங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதாவது ஏழை எளியோருக்கு உதவி செய்பவர் உயர்குலத்தர், செய்யாதவர் தாழ்ந்த குலத்தினர். இதுதான் இப்படி தான் நீதி நூலில் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு வந்து திருவிளக்கு பூஜை எங்கே நடந்தாலும் கலந்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. எல்லோரும் இருகரம் கூப்பி திருவிளக்கின் சுடர் ஒடும் ஒளியை நோக்கி அம்பிகை மனமாற நினைத்து 108 போற்றிகளை சொல்ல வேண்டும். கண்கள் திருவிளக்கிலும் மனம் அம்பிகையிலும் நிலை பெற்றிருக்க வேண்டும். 108 போற்றி சொன்னாலே ரொம்ப நல்லது. ஆதிலக்ஷ்மி தேவிக்கு அழகாய் விளக்கேற்றி பஞ்சுதிரி போட்டு பசும் நெய்தனை விட்டு குங்குமத்தில் பொட்டிட்டு கோல மஞ்சள் தானமிட்டு பூமாலை சூடி வைத்து பூஜிப்போம் அம்மா உன்னை திருமகளே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி. ரூமில் தான் எல்லாம் கரையாக அரைச்சி என்ன ஒன்றும் பண்ண முடியல. கால் வேறு. சின்ன வயசில் படித்ததெல்லாம் இப்போ இருக்குது. அந்த நூல் வந்து தமிழர் வாழ்வு நெறி கருவூலம், ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், உலக நீதி வெற்றிவேல், மூதுரை, நல்வழி நன்னெறி மூலமும் எளிய தமிழில் கருத்துரையும், நர்மதா பதிப்பகம். அடுத்த வீடியோ.